நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது தற்பெருமையினுடைய வெளிப்பாடு என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம ஒரு அறிவுரையை செவியேற்காமல் இன்றைக்கு புறக்கணிக்கின்றோமையானால் அது தற்பெருமையின் வெளிப்பாடு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருமையை பற்றி நமக்கு விளக்கம் அளித்தார்கள். அல் கிபிர், பெருமை என்பது பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ், சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் மக்களை கேவலமாக நினைப்பதும் தான் பெருமை என்று அல்லாஹுவின் தூதர் சொன்னார்களே. இந்த இரண்டும் ஒன்றுபட்டு எங்க ஆரம்பிக்கும் தெரியுமா? ஒருவன் ஒரு அறிவுரையை சொல்லும் பொழுது நாம் எப்பொழுது அதை நாம் புறக்கணிக்கிறோமோ அப்பொழுது இந்த பெருமை தானாக வந்துவிடும். சற்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ் இன்றைக்கு நம்மை விட நம்முடைய வயதிற்கு கீழே உள்ள நபர்களுக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை கொடுத்திருப்பான். அவர்கள் ஒரு அறிவுரை சொல்லும் பொழுது இவனெல்லாம் எனக்கு அறிவுரை சொல்றதா அப்படின்னு அந்த அறிவுரையை நாம் மறுக்கிறோம் பாருங்க. அந்த மக்களை நாம் கேவலமாக நினைக்கிறோம், அவன் சொல்லக்கூடிய சத்தியத்தை நாம் ஏற்க மறுக்கிறோம். அதே போன்று பாருங்கள், ஒரு மாணவன் ஒரு ஆசிரியருக்கு அறிவுரை சொன்னால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இல்லை. ஒரு மகன் ஒரு தந்தைக்கு அறிவுரை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இன்றைக்கு இல்லை. ஒரு வயது முதிர்ந்தவருக்கு ஒரு வயதில் சிறிய ஒரு நபர் அறிவுரை சொல்வாரேயானால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் இல்லை. ஆனால் இதை தற்பெருமையினுடைய வெளிப்பாடாக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். ஆனால் ஒருபோதும் நமக்கு இந்த உலகத்தில் அறிவுரை சொல்லப்படுமையானால் அதை ஒருபோதும் நாம் நிராகரிக்காமல் அது சொல்லப்படக்கூடிய அறிவுரையை நாம் முதலில் நாம் செவியேற்று அது குர்ஆனுக்கு ஒத்ததாக இருக்கிறதா, ஹதீஸுக்கு ஒத்ததாக இருக்கிறதா, அதை யார் சொன்னாலும் எவர் சொன்னாலும் கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற ஒரு சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொள்ளவில்லை என்றால் அந்த தற்பெருமை நம்முடைய ஈமானை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து இறுதியாக நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லும்.